ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் சேர்மாதேவி தாலுகாவில் வீரவநல்லூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இது சுமாராக திருநெல்வேலியிலேருந்து பார்த்தா ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வரும் வீரவநல்லூர் பக்கம்தான் இந்த இடம் முடிஞ்சு இருக்குது நான் போகிறீது தான் இதுக்கு ஒரு பாதை மொத்தம் ரெண்டு பாதை இருக்குங்க நாற்பத்தி ஐந்து ஏக்கர் இந்த இடத்துல இருக்குது ஒரு சென்டோட வில ஐயாயிரம் ஒரு ஏக்கரோட வில ஐந்து லட்சம் நல்ல தண்ணி வரக்கூடிய ஒரு மணிமுத்தாறு கால்வாய்க்கு பக்கத்தில் தான் அந்த இடம் அமைஞ்சிருக்குது ரெண்டு பாதை இருக்குது ஒரு பாதையை நான் இப்போ காணி நான் காணிச்சேன் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு காணிச்சுது இன்னொரு பாதையை நான் அடுத்து உங்களுக்கு காணிக்கிறேன் மணிமுத்தார் வந்து வரக்கூடிய கால்வாய் தான் விவசாய நேரங்களில் தண்ணி விடுவாங்க பாலம் சின்னதாக இருந்தாலும் வண்டி போக்குவரம் எல்லாமே காரு எல்லா வண்டியுமே போய் வரக்கூடிய டெம்போ எல்லாமே போய் லோடு எடுத்து வரக்கூடிய பாலம் இன்னொரு பாலம் இருக்குது அதையும் நான் உங்களுக்கு இப்போ காணிக்கிறேன் அது மிகப்பெரிய பாலம் பார்த்தீங்களா இந்த பாலம் இது வந்து ரெண்டு வண்டி போய் வரக்கூடிய பாலம் இதுக்கு இடது பக்கமும் ஒரு பாதை இருக்குது அந்த வழியாக போனால் தான் நாம் வீரவணையில் வந்து வரக்கூடிய பாதை பாருங்கள் இது இப்போ டேம் பக்கத்தில் வாரம் அந்த கால்வாய் அந்த கேனலை வந்து கிராஸ் பண்ணி உள்ளே வரும்போது இந்த டேமில் இருக்குது வண்டலோடை நீர்த்தேக்கன்னு சொல்லுவாங்க வண்டலோடை டேம் இதில் நீங்கள் இப்போ சேல்ஸுக்காக வந்துருக்கக்கூடியது நேரில் கோடி அந்த தேக்கு ரைட் சைடில் தெரியுது பாருங்கள் இந்த யூகா வராதுங்க இங்கே இந்த யூகாப்டுக்கு இடதுபுறமாக இருக்கிறது நான் இப்போ ஜஸ்ட் உங்களுக்கு பாதை தான் காணிக்கிறேன் நம்ம வந்த பாதை இது டேமில் வந்து எப்போவுமே தண்ணி இருக்கும் டேமில் வந்து தண்ணி எப்பவுமே இருக்கும் இந்த டேம் பக்கத்தில் ஒரு சைடு வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக மலையினுடைய அடிவாரம் ஃபாரஸ்ட் கிடையாது பட்டம் ஒரு பாதை தெரிஞ்சு போகிறீங்களா இந்த பாதைக்கு வலதுபுறமாக இருக்கக்கூடிய தேக்கு தான் இப்போ செல்சிக்காக வந்திருக்குது நாற்பத்தி ஐந்து ஏக்கர் இந்த பாதைக்கு வலதுபுறமாக இருக்கக்கூடிய தேக்கு நாற்பத்தஞ்சு ஏக்கர் அப்படியே நான் நிற்கக்கூடிய இந்த இடம் நான் நின்றுக்கூடிய இடம் இதெல்லாம் சேர்ந்து தான் இதில் கொஞ்சம் இடம் வந்து மரத்தை எடுத்து கிளீன் பண்ணியிருக்காங்க அந்த மலை அடிவாரம் தெரியுது பாருங்க அந்த தேக்கு தான் ஜஸ்ட் வந்து நம்ம நிற்க இடத்துல கொஞ்சம் இடம் வந்து தேக்கை வந்து எடுத்துருக்காங்க கம்ப்ளீட்டாக தேக்கெல்லாம் எடுத்துகிட்டு அதை கிளீன் பண்ணி போட்டிருக்காங்க வண்டிகள் வந்து நிற்க பில்டிங் போடுறதுக்கு தகுந்தபடியாக இந்த இடத்தை அரைஞ்சு கொடுக்காங்க பாருங்கள் இது இதனுடைய உள்பகுதி இது உள் உள்பகுதியில் போய் நம்ம எடுத்த இருக்கும் இந்த தேக்கு மரத்துக்கு உள்பக்கமாக போய் பாருங்க அதனுடைய பால் இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கவர்மெண்டோட கல் போட்டிருப்பாங்க அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட ஃபவுண்டேஷன் அதாவது அந்த அவங்களுடைய பால்ருக்கான கல் போட்டிருக்காங்க அந்த கல்லை கூட நீங்க நேரடியாக பார்க்கலாம் மலையிலிருந்து இருந்து வரக்கூடிய இந்த தண்ணிகள்லாம் ஓடக்கூடிய ஒரு சின்ன ஒரு தான் நீங்கள் என்ன பார்க்குற ஓடை அதுக்கு வல்லது குழந்தை இருக்கிறது அந்த யூக்ட் லேண்ட் அது வேறு அது சேல்ஸுக்காக இல்லை இது ஒன்று இந்த தேக்கு மட்டும் நாற்பத்தஞ்சு ஏக்கர் இருக்குங்க ஒரே கையெழுத்து தான் நல்ல உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் கிடைக்கும் ரோடு ஃப்ரண்டேஜ் ரோடு ஃப்ரண்டேஜின்னா அந்த நம்ம போக்குவரத்துக்குள்ள ஏன்னா தார் வந்து இது வரைக்கும் தான் போட்டுட்டாங்க இந்த டேமோட எண்டோடி தார் போ அதை போடுறது முடிஞ்சு தார் ரோடு அது ஓடி முடியும் அதுக்கப்புறம் வந்து மண் ரோடு தான் மண் ரோடுன்னு அது நம்முடைய லேண்டு இந்த தார் போட்ட இடத்துல இருந்தே நம்முடைய லேண்டு தான் பாருங்க இப்போ நம்ம வந்து ரிட்டர்ன் வந்து அந்த பெரிய பாலத்துல வந்து இந்த புறம் உள்ள இந்த பாதைக்கு தான் நம்ம போக போகிறோம் ஃபஸ்ட்டு நம்ம வந்தது இந்த இருந்து வந்தோம் ஏன்னா அங்கே அங்கேருந்து ஒரு பாதை இருக்குது அது பொட்டல் வழியாக வரலாம் பொட்டல் வழியாக வரும்போது உங்களுக்கு ரொம்ப ஷார்ட்டாக வரலாம் கொஞ்சம் பாதைகள் வந்து இந்த சேனல் கரையோரம் வந்து வர வேண்டாம் நேரே உங்களுக்கு வெளியே ரெண்டு பக்கமும் வந்து லேண்ட்கள் விவசாயம் நடந்துகிட்டு இருக்கோம் அதோடு நேரே வந்து நம்ம இந்த சேனல் கரையில் வந்து நம்ம ஏறலாம் இந்த கேனலில் வந்து நம்ம நம்முடைய இந்த லேண்டுக்கு போயிடலாம் இன்னொரு பாதை தான் நாம இன்னும் போயிட்டு இருக்கக்கூடிய பாதை இது வீரவநல்லூர் அது பொட்டல் வழி இது வீரவநல்லூர் வீரவநல்லூர் வழி வரும்போது பாருங்க இது வந்து பஸ் ரோடு இப்போ நம்ம பஸ் ரோட்ல நம்ம கிளை இறங்குறோம் இது பஸ் ரோட்ல நம்ம கிளை இறங்கி பஸ் ரோட்ல போறோம் பார்த்தீங்களா இதுதான் ரெண்டு பாதை இருக்குங்க இந்த இந்த பார்க்கக்கூடிய பாதையோடைய வந்தால் ரெண்டு கிலோமீட்டரு இந்த கேனல் வழியாக நம்ம போண்டிருக்கும் பொட்டல் வழியாக வந்தால் நேரே வந்து டேரெக்டாக ஏறிடலாம் உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள் கொண்டு காணிக்கிறோம் வேலை இதை வந்து அட்ஜஸ்ட் ஆகலாம் தேங்க்யூ